வணக்கம் நண்பர்களே. சார யோகத்தை பற்றி முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். சார யோகம் இருந்தால் தான் அவன் வந்து பெரிய தலைவனாக முடியும். தலைவனாகணுங்கிற ஆசை இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது. ஆனால் தலைவனாகணும்னா அந்த சார யோகம் இருந்தால் மட்டுமே மிக புகழ்பெற்ற தலைவனாகவும் வெற்றி வீரனாகவும் திகழ முடியும். அப்படி இருக்கக்கூடிய சார யோகத்தை பற்றி எந்தெந்த ஜாதகத்துல எல்லாம் சார யோகம் இருந்தது, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்ப்போம். முதல்ல சாரயோகத்தில் எம்ஜிஆரை பற்றி பார்ப்போம். எம்ஜிஆர் ஜாதகத்தில் சாரயோகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அந்த சாரயோகம் நல்லா இருக்கணும்னா முதல் லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும், ராசிநாதனும் நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அப்படிங்கிற கிரகம் 5ஆம் அதிபதி நல்லா இருக்கணும். அது இல்லாமல் ஜீவனஸ்தானாதிபதி 10. இந்த 4 கிரகங்களும் நல்லா இருந்து ஒருத்தருக்கு சாரயோகம் இருந்தால் தான் அவன் பெரிய நிலைமைக்கு வருவான். இல்லைன்னா அது கெட்டுரும். ஓகேங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், துலா ராசி எம்ஜிஆருக்கு. லக்னாதிபதி 6ல் சனி வக்கரமாக இருந்தாலும் தன்னோட சொந்த வீட்டவே பார்த்து வலிமையாக இருக்கார். அப்போ லக்னாதிபதி நல்லா இருக்கார். ராசிநாதன் சுக்கிரன், சுக்கிரன் தனுசுல இருக்கார் ராகுவோட சேர்ந்து. ராகுவோட சேர்ந்து சுக்கிரன் இருக்கக்கூடாது தான். ஆனால் குரு தன்னோட சொந்த வீட்டவே பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சுக்கிரன் வந்து தூய்மை அடையுது, நல்ல நிலைமைக்கு தள்ளப்படுது. அப்போ ராசிநாதனும் நல்லா இருக்கார். ஓகேங்களா? 5ஆம் அதிபதிங்கிற புதன் வந்து செவ்வாயோட உச்ச செவ்வாயோட சேர்ந்துருக்காரு. அப்போ செவ்வாயோட சேர்ந்த புதன் செவ்வாய் சொல்றதை கேட்டு நடக்கிறோம், உச்சனோட தான் சேர்ந்திருக்காரு, வலிமையோட தான் இருக்காரு. அந்த வீட்டுக்கு அதிபதியும் திரிகோண கேந்திரத்தில் இருக்கிறதுனால அவரும் வலிமையாக இருக்கார். அப்போ 10ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது யோகத்தில் வந்து 5 10 தான் பார்க்கணும்னு சொன்னேன். 5ஆம் அதிபதி புதன், 10ஆம் அதிபதி செவ்வாய் ரெண்டு சேர்ந்து 12ல் உச்சமாயிருக்கு. செவ்வாய் உச்சமாயிருக்கு, கூட புதன் இருக்கு, சூரியன் இருக்கு. ஓகேங்களா? அப்போ 5 10 நல்லா இருக்குது, மறைவுஸ்தானத்தில் இருந்தாலும் வலிமையாக இருக்குது. அப்போ லக்னாதிபதியும் நல்லா இருக்குது, ராசிநாதனும் நல்லா இருக்குது. இதுக்கு அடுத்து சாரயோகம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். சாரயோகத்துக்கு முக்கியமான கிரகம் வந்து இதில் சனி தான். இந்த இடத்துல இந்த ஜாதகத்துக்கு சனி தான் சாரயோகம் வாங்கியிருக்கு. எப்படின்னா 5ஆம் அதிபதி யோகாதிபதி, 10ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி தான் சாரயோகத்தில் முக்கியமான ஒரு இடம். 3 7 தான் சாரயோகத்துக்கு ரொம்ப முக்கியமான இடம். அப்போ 3 10க்குடைய செவ்வாய் 12ல் இருக்கு, மறைஞ்சிருக்காரு. மறைஞ்சிருக்கிற செவ்வாயை, உச்சமாக இருக்கிற செவ்வாயை சனி தன்னோட சொந்த வீட்டவே பார்க்குறாரு. அப்போ சூரியன் யாரு?
ஏழாம் அதிபதி, மூணாம் அதிபதி செவ்வாய், ரெண்டும் என்ன இருக்கு? தொண்டர்களும் மக்கள் படையும் பழக்க வழக்கம் நண்பர்களும் ரெண்டும் சேர்ந்து 12ல் யாரோட வீட்டில் இருக்காங்க? சனியோட வீட்டில் இருக்காங்க. சனி வக்கரமாகி பார்க்குறாரு, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுவார். இதுதான் சார யோகம்னு பேர். தன்னோட சொந்த வீட்டில் இருக்கும்போது, சொந்த சாரத்தில் இருக்கும்போது அந்த சாரத்துக்குரிய கிரகம் பார்த்ததுன்னா அந்த சாரயோகம் இருக்கும். அந்த சாரயோகம் வந்துருச்சு அப்படின்னா சாரயோகம் இருக்கிறவங்க அந்த திசையில தான் நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு புத்தியில அந்த சாரயோகம் தொடங்குச்சுன்னா அதுக்கப்புறம் சாரயோகங்கிறது கீழே இறங்காது, ஏணி மாதிரி அதுலேருந்து வளர்ச்சி மேலே வளர்ச்சி உயர் போயிட்டே இருக்கும், லெவல் கூடிட்டே தான் இருக்குன்னு தவிர குறையாது. ஆனால் அடிமட்டத்தில் இருந்தும் சாரயோகம் வரும். ஏழையாக இருந்தும் கூட சாரயோகம் இருந்ததுன்னா உயர்ந்த இடத்துக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி எம்ஜிஆர் ஜாதகத்தில் அற்புதமாக சாரயோகம் வந்து வலிமையாக அது 3 7 10க்கு அதிபதியோடு சேர்ந்து 3 7 தான் இதில் சாரயோகத்தில் மிகச்சிறந்தது. 3 7 2 இருக்குது. அதனால தான் அவர் இருக்கிற வரைக்கும் அவரோட புகழ் மங்காமல் எதிரிகளையெல்லாம் தெறிக்க விட்டுருக்காரு. எதிரிகளோட வீட்லேயே லக்னாதிபதி போய் இருந்தனால எதிரிகளையெல்லாம் நண்பராக ஆக்கிக்கூடிய வல்லமை அவருக்கு இருந்தது. இப்போ சாரயோகம் இந்த ஜாதகத்தில் முழுமையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த ஜாதகத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.